சிறுதுணிக்கையில இருக்கிற ஆன்டிஜென் இதுதான் பிரதானமா தீர்மானிக்கிறது. சரிதானே? ஸோ இதை வச்சு தான் நாங்கள் குருதி கூட்டங்களை மெயினாக டிசைட் பண்ணுவோம். ஸோ அந்த ஆன்டிஜெனுக்கு இன்னொரு பேர் அக்லுட்டினோஜின். என்ன அக்லுட்டினோஜின்ங்கிறது தான் இந்த செங்குருதி சிறுதுணிக்கையில மேற்பரப்பில் இருக்கிற அக்லுட்டினோஜின். இது ஆளுக்காள் இந்த குருதி வகை வந்து இந்த அக்லுட்டினோஜினை வச்சு தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம். ஸோ குருதி இவர் அக்லுட்டினோஜின் ஒரு ஆள்ல குருதியை எடுத்து அவரில் இருக்கிற எல்லா செங்குருதி சிறுணிக்கையும் எடுத்து பார்த்தால் அதுல அக்லுட்டினோஜின் ஏ இருந்தால் அவரோட குருதி என்ன? குருதி ஏ. சரிதானே? அவரோட குருதி வந்து ஏ வகை குருதி, ஏ மட்டும்தான் இருக்கு. அப்படி ஏ மட்டும் இருந்தால் அவரோட குருதிக்குள்ள முதலுருவுக்குள்ள என்ன உருவாகும் என்றால் என்ன இருக்கும்? இதுக்கு எதிரான பிற பொருள் எதிரி இருக்காது. சரிதானே? இது பிற பொருள் எதிரி ஆக்கி. ஆன்டிஜென் தமிழ் பேர் என்ன? பிற பொருள் எதிரி ஆக்கி. நான் நிற்பீடனம் படிக்கக்குள்ள திருப்பியும் சொல்லுவேன். ஸோ இந்த ஆன்டிஜென் அல்லது அக்லுட்டினோஜினுக்கு பேர் வந்து பிற பொருள் எதிரி ஆக்கி. ஸோ பிற பொருள் எதிரி ஆக்கிக்கு எதிரானவர் யார்? பிற பொருள் எதிரி. சரிதானே? ஸோ பிற பொருள் எதிரி வந்து ஏக்குரிய பிற பொருள் எதிரி ஏ, ஸ்மால் ஏ. இந்த ஸ்மால் ஏயும் கேபிட்டல் ஏயும் இருந்தா என்ன நடக்கும்? இவருக்கு அவர் எதிரானவர். கேபிட்டல் ஏக்கு ஸ்மால் ஏ எதிரானவர். எனவே ரெண்டு பேரும் உடனே என்ன செய்வாங்க? ஒட்டி கொள்வாங்க. ஸோ அது ஒருங்கொட்டல் என்று நாங்க சொல்றோம். குருதியில் அதை நாங்க என்னன்னு சொல்ற? ஒருங்கொட்டல். எனவே கேபிட்டல் ஏ இருக்கிற ஒருவர் குருதியில முதல் உருவுல ஸ்மால் ஏ இருக்கலாமா? இருக்கலாமா? இருக்க முடியாது. ஏன்னா அது ஆன்டிபாடி அது. ஸோ ஒரு கேபிட்டல் ஏ இருக்கிற ஒரு ஆள்ல குருதியில, ஆன்டிஜென் இருக்கிற ஒரு ஆள்ல குருதியில ஸ்மால் ஏங்கிற ஆன்டிபாடி இருக்க இயலாது. எனவே அவர குருதியில என்ன ஆன்டிபாடி இருக்கும் என்றால் ஸ்மால் பி இருக்கும். சரிதானே? ஸ்மால் பி இருக்கும். இப்ப பி குருதி என்றா யாரு? அதே மாதிரி ஆப்போசிட். ஆர்பிசியில எல்லா ஆர்பிசியும் எடுத்து பார்த்தால் அவர் ஆர்பிசியில ஆன்டிஜென் வந்து பி இருந்தால் அவரை நாங்க பி என்று சொல்லுவோம், பி குருதி உடையவர் என்று சொல்லுவோம். ஆனா அவரை குருதிக்குள்ள என்ன காணப்படும்? பிக்குரிய ஆன்டிபாடி இருக்காது, ஸ்மால் பி இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன இருக்கும்? அப்ப ஏ ஆன்டிபாடி இருக்கும். சரிதானே? விளங்குதா நான் சொல்றேன்? ஸோ அப்ப என்ன இருக்கு பாருங்க, கேபிட்டல் ஏ ஆன்டிஜென் இருந்தால் அவர குருதிக்குள்ள வந்து ஏக்குரிய ஆன்டிபாடி இருக்கேலா, இருந்தா ரெண்டு பேரும் ஒட்டிடுவாங்க. எனவே அங்க என்ன இருக்குமெண்டா பிக்குரிய ஆன்டிபாடி தான் இருக்கும். அதே மாதிரி பிக்குரிய குருதி ஆன்டிஜென் ஒரு ஆள் குருதியில இருந்தா அவர குருதிக்குள்ள ஏக்குரிய ஆன்டிபாடி தான் இருக்குமே ஒழிய பிக்குரிய ஆன்டிபாடி இருக்கேலா, இருந்தா ரெண்டும் ஒருங்கொட்டிடும். அது மாதிரி ஏபி குருதிண்டா யாரு? ஒரு ஆள்ல செங்குருதி சுருணிக்கை எடுத்து பார்க்கிற நேரம் அவர மேற்பரப்புல இருக்கிற ஆன்டிஜென் ஏயும் இருந்து பியும் இருந்தால் அவரை நாங்க சொல்ற ஏபி குருதி உடையவர் சொல்ற. அவருக்குள்ள ஆன்டிபாடி இருக்கலாமா?
யோசிச்சு பாருங்க, ஆன்டிபாடி இருக்கலாமா? இப்ப ஏ ஆன்டிபாடி இருந்தால் ஏயோட போய் ஒட்டிரும். எனவே குருதி திரண்டுரும். ஒருங்கொட்டல் நடந்தா குருதி திரளும். எனவே இறந்து போயிடுவாங்க. என்ற பிளட்டை ஆக்சிஜனை கொண்டு போகலாம். பிக்குரிய ஆன்டிபாடி இருந்தா பியோட போய் ஒருங்கொட்டும். எனவே இதுக்குள்ள ஆன்டிபாடி இருக்கலாமா? வர்ற குருதிக்குள்ள இருக்கலாமா? இருக்க இயலாது. சரிதானே? சோ அவர்ற குருதியில ஆன்டிபாடி இருக்காது, ஆன்டிஜென் மட்டும்தான் இருக்கும். ஏயும் பியும் மட்டும்தான் இருக்கும். இப்ப மூணாவது யாருன்னு சொன்னால் ஓ குருதி. நாலாவது ஓ குருதி. ஓ குருதி என்ன என்னண்டா, இவர செங்குருதி சிறுணிக்கையில எந்த விதமான ஆன்டிஜெனும் இல்லை. அகுலிட்டினோஜின்ங்கிற கதையே இல்லை. அவர்ல ஏயும் இல்லை பியும் இல்லை. ஏயும் இல்லை பியும் இல்லைண்டா அவர குருதிக்குள்ள எந்த ஆன்டிபாடி இருந்தாலும் ஒன்றும் இல்லை தானே. ஏண்டா ஒருங்கோட்டுறதுக்கு ஆன்டிஜென் இல்லை, விளங்குதா? ஸோ ஒருங்கொட்டுறதுக்கு ஆன்டிஜென் இல்லாததுனால அவர குருதிக்குள்ள ஆன்டிபாடி ஏயும் இருக்கும், ஆன்டிபாடி பியும் இருக்கும். ஆனா ஆன்டிஜென் இருக்காது. சரியா? இது கிளியரா எல்லாருக்கும்? இப்படித்தான் நாங்க குருதி கூட்டத்தை தீர்மானிக்கிறோம். குருதி கூட்டத்தை தீர்மானிக்கிறது ஆன்டிஜென்னை வச்சு. சரிதானே? ஆன்டிஜென் ஏ இருந்தா அவர் ஏ குருதி, பி இருந்தா பி குருதி, ஏபி இருந்தா ஏபி குருதி, ஒன்றும் இல்லாட்டி ஓ குருதி. ஓங்கிறது சைபர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஓ ஒன்று பேர் வச்சுக்கோங்க. சரிதானே? ஸோ ஏ இருக்கிற டைம்ல ஏக்குரிய ஆன்டிபாடி இருந்தா பிரச்சனை, பி இருக்கிற டைம்ல பி குரிய ஆன்டிபாடி இருந்தா பிரச்சனை. எனவே ஆன்டிபாடி மாறி இருக்கு. சரிதானே? ஏபி இருக்கிற இடத்த ரெண்டு ஆன்டிபாடியும் இருக்கலாம். ஓ இருக்கிற இடத்த ஆன்டிபாடி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ஸோ அதுக்குள்ள ஆன்டிபாடி இருக்கும். ஸோ இதான் நார்மலா குருதி வகைகள். ஸோ இப்ப குருதியை கொடுக்குற நேரம் ஒருங்கொட்டல் எங்க நடக்கும்ங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியான? இப்ப ஒரு ஆளுக்கு குருதி ஓடிக்கிட்டு இருக்கி, ஒரு ஆளுக்கு குருதி நாங்க பாய்ச்ச போறோம். குருதி பாய்ச்சலுங்கிறது அல்லது குருதி மாற்றீடுன்னு சொல்றது என்னத்தை நாங்க கொடுக்கிறோம்? குருதியை கொடுக்கறதுங்கிறது மெயினா என்னத்தை நாங்க கருத்தில் கொள்றோம்? குருதி கொடுக்குறங்கிறது குருதி கலங்களை கொடுக்குறோமா அல்லது திரவ விளையத்தை கொடுக்குறோமா? ஸோ மெயினா எதை ஃபோக்கஸ் பண்றோம்? மெயினா ஃபோக்கஸ் பண்றது செங்குருதி சிறுதுணிக்கை. சரிதானே? ஏன் இப்ப குருதி லீக் ஆகினா பெரிய பிரச்சனை வர போறது யாருக்கு? செங்குருதி சிறுதுணிக்கை. ஏன்னா செங்குருதி சிறுதுணிக்கை என்ன ஆக்சிஜனை காவிட்டு போறது. எனவே ஆக்சிஜன்ல வந்து காவி செல்றதுல பிரச்சனை வருமாக இருந்தால், சரிதானே? ரைட். ஸோ சாரி, ஆக்சிஜனை காவி செல்றதுல பிரச்சனை வருமாக இருந்தால் ஆள் இறந்து போயிடுவார். எனவே அவருக்கு நீங்க குருதியை கொடுக்க போறீங்கன்னா நீங்க மெயினா கொடுக்கணும் செங்குருதி சிறுதுணிக்கை. ஸோ செங்குருதி சிறுதுணிக்கையை கொடுக்கறத தான் நீங்க யோசிக்கணும். குருதி ஒரு ஆள் கொடுக்கீங்கன்னு சொன்னால் அவருக்கு நீங்க செங்குருதி சிறுதுணிக்கையை கொடுக்கறதாக யோசிச்சு கொள்ளணும். சரிதானே? இப்போ ஒரு ஆள்ல குருதி, இப்போ ஒரு ஆளுக்கு ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கி, அவர குருதி வகை வந்து ஏ குருதி என்று வைங்க. ஏ குருதி. ஸோ ஏ குருதி என்றால் அவருக்குள்ள என்ன இருக்கும்? அவர செங்குருதி சிறுதுணிக்கையில் என்ன இருக்கும்? அவரு குருதி லீக் ஆயிட்டு இருக்கிறார். ஸோ அவர செங்குருதி சிறுதுணிக்கையில் என்ன இருக்கும்?
ஆன்டிஜென் ஏ இருக்கும். சரிதானே? அவர குருதிக்குள்ள என்ன இருக்கும்? முதலுருவுக்குள்ள ஆன்டிபாடி பி இருக்கும். சரிதானே?
பி இருக்கு.
ஸோ ஆன்டிபாடி பி இருந்தால், சரிதானே, ஆன்டிபாடி பி அவர குருதி ஃபுல்லா இருக்குமே. இப்ப நீங்க என்னத்தை கொடுக்க போறீங்க? செங்குருதி சிறுதுணிக்கையை கொடுக்க போறீங்க. இப்ப நீங்க கொடுக்கிற செங்குருதி சிறுதுணிக்கை இங்க போனா ஒன்றோடையும் என்ன செய்யப்படாது? ஒருங்கொட்ட போடாது. ஒருங்கொட்ட போடாண்டா அது என்னத்தோட ஒருங்கொட்டும்? நீங்க கொடுக்கிற செங்குருதி சிறுதுணிக்கை ஆன்டிஜென்னோட ஒருங்கொட்டுமா, ஆன்டிபாடியோட ஒருங்கொட்டுமா?
ஆன்டிஜென்னோட.
ஆன்டிஜெனும் ஆன்டிஜெனுமா ஒருங்கொட்டுற?
இல்ல சார், ஆன்டிபாடியோட ஒருங்கொட்டும்.
இப்ப நீங்க ஆர்பிசியை கொடுக்கீங்க. ஆர்பிசியில ஆன்டிஜென் இருக்கு. ஆர்பிசியில ஆன்டிஜென் இருக்கு. ஆர்பிசியை தான் நீங்க ஒரு ஆளுக்கு கொடுக்க போறீங்க. ஸோ ஆர்பிசியை கொடுக்குற நேரம் அவர குருதியில போய் ஆர்பிசியோடைய அது போய் சேரும். அது குருதிக்குள்ள போகும். குருதிக்குள்ள போற நேரம் குருதிக்குள்ள இருக்கிற ஆன்டிபாடியை தான் நீங்க பார்க்கணும். இதோட ஒருங்கொட்டுமா ஒருங்கொட்டாதாண்டு தான் நீங்க பார்க்கணும். அப்ப ஏ குருதியுடைய ஒரு ஆளுக்கு நீங்க பி குருதியை கொடுக்க போறீங்க. பி குருதியை கொடுக்கீங்க. பி குருதியை கொடுக்குற நேரம் இவர் ஆர்பிசியில என்ன ஆன்டிஜென் இருக்கும்? ஆன்டிஜென் இருக்கும், பி ஆன்டிஜென் இருக்கும். இந்த பி ஆன்டிஜென் கொண்ட குருதியை இவர குருதிக்குள்ள கொடுத்தீங்கன்னா அவர குருதி ஃபுல்லா பி குருதியை எதிரான ஆன்டிபாடி இருக்கு. விளங்குதா? அவர குருதி ஃபுல்லா ஆன்டிபாடி பி இருக்கு. எனவே நீங்க ஆன்டிஜென் பி இதுக்குள்ள கொடுத்தா என்ன நடக்கும்? அந்த ரெண்டும் என்ன நடக்கும்? ஒன்று கொண்டு எதிரான ஆட்கள் பியும் பியும் ஒட்டிரும். ஒட்டினா அவர் செத்து போவார். சரியா? அந்த குருதி அலர்ஜி வந்து செத்து போயிடுவாங்க. எனவே நீங்க பி குருதியை இவருக்கு கொடுக்க முடியாது ஏ குருதி உடைய ஒரு ஆளுக்கு. இப்ப ஏபி குருதியை கொடுக்கலாமா?
அதுவுமே இல்ல.
ஏன்? அதுல ஏபி குருதியிலையும் என்ன இருக்கு?
அதுல
ஏயும் இருக்கு, பியும் இருக்கு.
ரெண்டும் இருக்கு, பியும் இருக்கு.
Very good. So பியும் இருக்கு, ஏயும் இருக்கு. ஏ பிரச்சனை இல்லை. ஆனா பி போனா என்ன நடக்கும்? இந்த பியோட சேர்ந்து ஒருங்கொட்டும். எனவே அவர் செத்து போயிடுவார்.
ஒருங்கொட்டிடும்.
எனவே நீங்க கொடுக்கக்கூடிய குருதி என்ன? ஒன்று ஏ கொடுக்கலாம். சரிதானே? ஏயில ஏன்? ஏயில ஆன்டிஜென் ஏ தான் இருக்கு. ரைட்? ஸோ ஆன்டிஜென் ஏ இருக்கிறதுனால அவரை நீங்க கொடுக்கறதால எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்குள்ள ஆன்டிபாடி ஏ இல்லை தானே. இல்லாட்டி யாரை கொடுக்கலாம்? ஓ குருதியை கொடுக்கலாம். ஏன்? ஓ குருதியில ஏதாவது ஆன்டிஜென் இருக்குமா? ஒரு ஆன்டிஜெனும் இருக்காது. எனவே அதை கொடுத்தா என்ன நடக்காது? எந்த தாக்கமும் நடக்காது. சரிதானே? ஸோ ஏ அதால தான் இப்ப ஓவை நீங்க எந்த விதமான ஆன்டிஜெனும் இல்லாததால அவரை எல்லாருக்கும் கொடுக்கலாம். விளங்குதா? ஓவுல ஆன்டிஜென் எதுவுமே இல்லை. எனவே ஓ குருதியை நீங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதால அவரோட பேர் என்ன? சர்வ வழங்கியன்னு சொல்லுவோம். ஸோ ஏக்கும் கொடுக்கலாம், பிக்கும் கொடுக்கலாம், ஏபிக்கும் கொடுக்கலாம், ஓக்கும் கொடுக்கலாம்.
வழங்கி.
ஆனா ஏபி குருதியை நீங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஏன்? ஏபி குருதியில ஏயும் இருக்கு, பியும் இருக்கு.
ஏபிக்கு மட்டும்தான் கொடுக்கலாம்.
எனவே ஆன்டி யாருக்கும் கொடுக்கல, மத்த மூணு பேருக்கும் கொடுக்கல. ஏன்? அவங்களோட குருதியில எல்லாம் என்ன இருக்குது? ஆன்டிபாடி இருக்கு. ஏ குருதி எடுத்தா பி ஆன்டிபாடி இருக்கு, பி குருதி எடுத்தா ஏ ஆன்டிபாடி இருக்கு, ஓ குருதி எடுத்தா என்ன ஆன்டிபாடி இருக்கு? ஏயும் இருக்கு, பியும் இருக்கு. ஸோ இந்த ஆன்டிபாடி இருக்கிற எந்த குருதிக்குள்ளேயும் இந்த ஏபி குருதியை என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. என்னடா கொடுத்தா இந்த ஆன்டிபாடியோட போய் என்ன செய்யும்? அதெல்லாம் ஒருங்கொட்டும். விளங்கிட்டா? இதான் ஒருங்கொட்டல் பார்க்குற மெத்தட். கிளியரா இது? யாருக்கா டவுட் இருக்கா?
இல்ல சார்.
ரைட். ஸோ அப்போ ஏபி குருதியை எடுத்து பாருங்க. இப்போ ஒரு ஆள் இருக்கார், அவர் வந்து ஏபி குருதி உடையவர். ஸோ ஏபி குருதி அவருக்கு பிளட் ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் பிளட் வந்து லீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர குருதியில ஏதாவது ஆன்டிபாடி இருக்குமா? ஏபி குருதி அவர் இருக்கு. எனவே அவர் ஆன்டிஜென் வந்து ஏயும் இருக்கும் பியும் இருக்கும். ஆனா அவர் பொடியில ஆன்டிபாடி இருக்குமா?
இல்ல சார்.
ஆன்டிபாடி இருக்குமா? ஆன்டிபாடி இல்லை. ஏன்னா இவரில் ஏயும் பியும் இருக்கிறதால இவர குருதிக்குள்ள ஆன்டிபாடி இருக்கலாம். எனவே ஆன்டிபாடி இல்லாததால நீங்க எந்த ஆன்டிஜனையும் இவருக்கு என்ன செய்யலாம்?
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரிதானே? அதால இவரை நாங்க சொல்ற சர்வ வாங்கி என்று சொல்ற. ஸோ ஏபி குருதி உள்ள ஆளுக்கு நீங்க எந்த குருதியும் கொடுக்கலாம். ஏயும் கொடுக்கலாம், பிஏயும் கொடுக்கலாம், ஓவையும் கொடுக்கலாம். ஏன்னா இவர குருதிக்குள்ள ஆன்டிபாடி இல்லை. எனவே நீங்க எந்த ஆன்டிஜனை கொடுத்தாலும் அது ஒருங்கொட்டல் நடக்காது. கிளியர் தானே? ரைட். ஸோ இவ்வளவுதான் குருதி மாற்றீடு செய்யறது. ஆனா இப்ப என்ன பிரச்சனைண்டா, இந்த இந்த மூன்று காரணிகளுக்கு, இந்த ஏபிங்கிற காரணிகளுக்கு மேலதிகமாக, ஸோ இதை பார்த்துக்கொள்ளுங்க, இன்னொரு காரணி இருக்குது. என்னது? ரீசஸ் காரணி. ஸோ இந்த ரீசஸ் காரணியையும் கருத்தில் கொள்ற நேரம் குருதி வகை எத்தனையா மாறும்? 4ஆ இருந்தது 8ஆ மாறும். ஏண்டா சிலர குருதியில ரீசஸ் காரணி இருக்கலாம், சிலர குருதியில ரீசஸ் காரணி இல்லாம இருக்கலாம். இப்ப அடிஷனலா சேர்றது என்னண்டா, ரீசஸ் காரணிங்கிறது ஆன்டிஜென் மாதிரி. ரீசஸ் காரணிங்கிறது என்ன? ஒரு ஆன்டிஜென். அப்ப ரீசஸ் காரணி எங்க இருக்கும்? ரீசஸ் காரணி எங்க இருக்கும்? ஆன்டிஜென் எங்க இருக்கும்? குருதி முதல் உறுப்புல இருக்குமா? ஆர்பிசியில இருக்குமா?
ஆர்பிசில சார்.
ஆர்பிசியில இருக்கும். ஏன்? ரீசஸ் காரணியும் வந்து ஒரு ஆன்டிஜென், சரிதானே? ஸோ அது வந்து டி காரணி என்று சொல்ற, ஏபிடி என்று சொல்ற ரீசஸுக்கு இன்னொரு பேர். ஸோ அது உங்களோட சிலபஸ்ல இல்லை. ஸோ ரீசஸ் காரணியும் ஒரு ஆன்டிஜென் தான். ஸோ ஆன்டிஜென் எங்க இருக்கும்? எகெயின் ஆர்பிசியில முதல் ஒரு மென்சவுல இருக்கும், சரிதானே? ஸோ இப்போ இங்க பாருங்க, ஓ குருதியில எந்த ஆன்டிஜெனும் இல்லை. அப்ப அவர் வந்து ஓ மைனஸ், ஓ குருதி. ஆனா அவர் முதல் ஒரு மென்சவுல எந்த விதமான ஆன்டிஜெனும் இல்லாட்டி அவர் ஓ மைனஸ். அவர்ல ஆர்ஹெச்சும் இல்லை, ஆர்ஹெச்ங்கிற ஆன்டிபாடியும் இல்லை, ஆன்டிஜெனும் இல்லை. ஆனா இங்க பாருங்க, இந்த ஓ பாருங்க, இவர்ல ஆர்ஹெச் மட்டும் இருக்குது. ஆனா ஏபி ஆன்டிஜென் இல்லை. ஏபி ஆன்டிபாடி ஆன்டிஜென் இருந்தா அவர் ஓன்னு செல்ல இல்லாதே நாங்க, சரிதானே? ஏபி ஆன்டிஜென் இல்லை, எனவே ஓ. ஆனா இவர் மென்சவுல பாருங்க என்ன இருக்குது? ஆர்ஹெச் காரணிக்குரிய ஆன்டிஜென் இருக்குது. எனவே இவரை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஓ பாசிட்டிவ்னு சொல்லுவோம். இவரை நாங்க ஓ நெகட்டிவ்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் ஆர்ஹெச் காரணி முதல் ஒரு மென்சவுல இல்லையோ அவரை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஆர்ஹெச் நெகட்டிவ்னு சொல்லுவோம். யாரோ முதல் ஒரு மென்சவுல எல்லாம் ஆர்ஹெச் காரணி இருக்குதோ அவரை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஆர்ஹெச் பாசிட்டிவ்னு சொல்லுவோம். ஸோ RH positive இருக்கிற ஆக்களோட குருதியில, சரிதானே? ஸோ RH இப்ப உதாரணமா இப்ப ஆர்ஹெச்சுக்கும் ஒரு ஆன்டிபாடி இருக்கலாமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஏக்கு ஆன்டிபாடி ஏ இருந்த மாதிரி, பிக்கு ஆன்டிபாடி பி இருந்த மாதிரி, ஆர்ஹெச்சுக்கும் என்ன ஆன்டிபாடி இருக்கலாம்? ஆர்ஹெச்சுக்குரிய ஒரு ஆன்டிபாடி இருக்கலாமா இல்லையா? இப்ப இது கேபிட்டல் டி என்றால் ஸ்மால் டி என்று சொல்லப்படும். அந்த டி ஆர்ஹெச்சை கொண்ட குருதிக்குள்ள இருக்குமா, இல்லாத குருதிக்குள்ள இருக்குமா?
இல்ல.
இல்லாததுக்குள்ள இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. ரைட். ஸோ இப்போ ஏ குருதியை கொண்ட ஒருவரை எடுத்தீங்க என்று சொன்னால் ஏக்குரிய ஆன்டிபாடி அவருக்குள்ள இருந்ததா?
இல்ல.
இல்ல. அவருக்குள்ள என்ன இருந்தது? பி குரிய ஆன்டிபாடி தான் இருந்தது.
பிக்குரிய ஆன்டிபாடி.
பி குருதி எடுத்தீங்கன்னா அவருக்குள்ள பி ஆன்டிபாடி இருந்ததா? இல்ல. அவருக்குள்ள ஏட ஆன்டிபாடி தான் இருந்தது. ஏபி குருதி எடுத்தீங்கன்னா அவருக்குள்ள ஏதாவது ஆன்டிபாடி இருந்ததா? ஏயும் இருக்கல, பியும் இருக்கல. ஓ குருதியில மட்டும்தான் ஏயும் பியும் இருந்தது. ஆகவே ஆன்டிஜனுக்கு எதிரான ஆன்டிபாடி ஆன்டிஜன் இருக்கிற இடத்தை இருக்கலாம். விளங்குதானே? ஏ இருக்கிற இடத்தை ஏட ஆன்டிபாடி இருக்கலாம், பி இருக்கிற இடத்தை பி ஆன்டிபாடி இருக்கலாம். எனவே ஆர்ஹெச் காரணி இருக்கிற இடத்தை அதுல ஆன்டிபாடி இருக்கலாமா? இல்ல. எனவே ஆர்ஹெச் மைனஸ் உள்ளவர்ல மட்டும் என்ன இருக்கலாம்? ஆர்ஹெச் மைனஸ் உள்ளவர்ல என்ன இருக்கலாம்? ஆர்ஹெச்சுக்குரிய ஆன்டிபாடி இருக்கலாம். விளங்குதானே? ஸோ ஆர்ஹெச் மைனஸ் கொண்டவர்ல சில நேரம் என்ன இருக்கலாம்? ஆர்ஹெச்சுக்குரிய ஆன்டிபாடி இருக்கலாம். எனவே நீங்க ஆர்ஹெச் மைனஸ் உள்ள ஒரு ஆளுக்கு ஆர்ஹெச் பிளஸ் கொண்ட குருதியை கொடுத்தா என்ன நடக்கும்?
ஒருங்கொட்டும்.
ஒருங்கொட்டும். ஏன்? ஆர்ஹெச் பிளஸ் குருதியில முதலுரு மென்சவுல ஆர்ஹெச் ஆன்டிஜென் இருக்குது, சரிதானே? ஆர்ஹெச் நெகட்டிவ் கொண்ட ஒருவர் குருதிக்குள்ள ஆர்ஹெச் ஆன்டிபாடி இருக்குது. எனவே இந்த இதை கொண்டு இதுக்குள்ள கொடுக்கிற நேரம் என்ன நடக்கும்? பிளஸோட இந்த ஆன்டிபாடி வந்து என்ன நடக்கும்? ஒருங்கொட்டல் நடக்கும். ஆனா ஆர்ஹெச் மைனஸை நீங்க ஆர்ஹெச் பிளஸ் கொண்ட ஆளுக்கு கொடுத்தா ஏதாவது நடக்குமா? இப்ப ஆர்ஹெச் மைனஸ் கொண்ட ஒரு குருதியை எடுக்கீங்க. ஆர்ஹெச் மைனஸ் குருதியை கொண்ட குருதினா செங்குருதி சிறுவனுக்கே மட்டும்தான் பார்க்கணும். இதுல ஏதாவது ஆன்டிஜென் இருக்குமா ஆர்ஹெச் மைனஸ்ல?
இல்ல.
இல்ல. எனவே அவரை நீங்க ஆர்ஹெச் பாசிட்டிவ் குருதிக்கு கொடுக்கீங்க. அங்க ஏதாவது பிரச்சனை வருமா? அங்க ஆன்டிபாடி இருக்கா?
இல்ல.
ஆர்ஹெச்சுக்குரிய ஆன்டிபாடி இருக்கா?
இல்ல.
ஸ்மால் டி இருக்கா? இல்ல. ஸோ ஆன்டிபாடி இங்க இல்ல.
இல்ல.
எனவே இந்த ஆர்ஹெச் மைனஸ் இங்க கொடுக்கறதுனால எந்த பிரச்சனையும் என்ன இல்ல. ஸோ மைனஸை பிளஸுக்கு கொடுக்கலாம், ஆனா பிளஸ்ஸை என்ன செய்ய முடியாது? நீங்க மைனஸுக்கு கொடுக்க முடியாது. இப்ப சொல்லுங்க, அப்ப சர்வ வழங்கி உண்மையா யாரு?
O minus.
O minus. Very good. So O minus சர்வ வழங்கி. ஆகவே சர்வ வாங்கி உண்மையா யாரு?
AB plus.
AB plus. சரிதானே? ஸோ ஏபி பிளஸ் சர்வ வாங்கி, ஓ மைனஸ் சர்வ வழங்கி. இவ்வளவுதான் விஷயம். ஸோ இதுல இன்னொரு விஷயம் இருக்கு என்னென்றால், இந்த ஒரு வசனம் பந்தி போட்டிருக்காங்க, இனப்பெருக்க தொகுதியோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஒரு தாய் இருக்கிறா, அவட ஆர்ஹெச் நெகட்டிவ், அவ ஆர்ஹெச் நெகட்டிவ், சரிதானே? அவக்குள்ள ஒரு பிள்ளை உருவாகுது, ஆர்ஹெச் பாசிட்டிவ். உருவாகலாமா உருவாக இயலாதா? உருவாகலாம். ஏன்னா தந்தைக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் இருந்தா பிள்ளைக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் வரலாம். இந்த பிள்ளை ஆர்ஹெச் பாசிட்டிவ் குழந்தை உருவாகுது, first baby. First baby Rh positive எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர் என்ன செய்வார்? பிறந்துருவார், சரிதானே? பிறக்கக்குள்ள என்ன நடக்கும்? இப்ப இந்த ஆர்ஹெச் ஆன்டிஜென் இருக்கிறதன் காரணமாக இவர் பிறக்கிற டைம்ல, சரிதானே, இவர் பிறக்கிற டைம்ல இந்த குருதியெல்லாம் உடையுமா இல்லையா? உள்ளுக்கு இருக்கிற தொப்புள் கொடியெல்லாம் பிச்சு தான் எடுக்கணும், சூழ்வித்தகம் எல்லாம் கலண்டு வரும். ஸோ என்ன நடக்கும்? இவர் இந்த ஆர்ஹெச் பாசிட்டிவ் குருதி, பிள்ளட குருதி கொஞ்சம் சூழ்வித்தகத்துக்குள்ள இருக்கிற குருதி கொஞ்சம் என்ன செய்யும்? கருப்பைக்குள்ள லீக் ஆகும், சரிதானே? லீக் ஆகினா இதுக்குள்ள என்ன இருக்குது? ஆர்ஹெச் பிளஸ் ஆன்டிஜென் இருக்கா இல்லையா? இந்த ஆர்ஹெச் பிளஸ் ஆன்டிஜென் வந்து தாய்க்கு எதிர்கொள்ளப்படுற நேரம் அவள என்ன உருவாக்கப்படும்? அதுக்கு எதிரான
ஆன்டிபாடி.
ஆன்டிபாடி உருவாக்கப்படும். ஏன்னா ஆர்ஹெச் நெகட்டிவா இருக்கக்குள்ள அவருக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் ஒரு நாளும் வந்தில்லை. அவ ஆர்ஹெச் நெகட்டிவ் மதர். எனவே அவள உடம்புல ஆர்ஹெச் நெகட்டிவ் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கள ஆன்டிபாடி சில நேரம் தான் உருவாகலாம், சில நேரம் உருவாகாம இருந்திருக்கலாம். ஆனா ஆர்ஹெச் பிள்ளை பாசிட்டிவ் பிள்ளை ஒன்று பிறந்தால் ஃபர்ஸ்ட் பிள்ளை கட்டாயம் அவட அந்த ஆர்ஹெச் பாசிட்டிவ் பிள்ளை பிறக்கிற நேரம் அந்த தாய்க்கு வந்து படும். தாயிட குருதி பிள்ளை பிறக்கிற நேரம் பிளட் லீக் ஆகும் தானே பிள்ளையோட சூழ்வித்ததுல இருந்து. அப்படி லீக் ஆகிற நேரம் தாயில அந்த பாசிட்டிவ் படுறதுனால அவட உடம்புல ஆன்டிபாடி உருவாகும். இப்ப அந்த ஆன்டிபாடி என்ன செய்யும்? நீண்ட காலத்துக்கு உடம்புல இருக்குமா இருக்காதா? இருக்கும். இப்ப ரெண்டாவது பிள்ளையும் ஆர்ஹெச் பாசிட்டிவா இருந்தால் என்ன நடக்கும்? ஆன்டிபாடி எங்க இருக்கும்? முதலுரு மென்சவ் முதலுருவுக்குள்ளே இருக்கும், குருதி களத்துல இருக்காது. அது எங்க இருக்கும்? திரவ விளையத்துக்குள்ளே இருக்கும். ஸோ திரவ விளையம் வந்து திரவ விளையத்துல இருக்கிற ஆன்டிபாடி தொப்புள் கொடிக்குள்ளால போகலாமா போகலாதா? போகலாம். ஏன்னா ஆன்டிபாடி சின்னது, புரதம். எனவே அது வந்து சோல் வித்தகத்துக்குள்ளால போகலாம். போனால் என்ன நடக்கும்? இப்ப ரெண்டாவது பிள்ளையும் ஆர்ஹெச் பிளஸ் ஆக இருந்தால் இந்த ஆன்டிபாடி எல்லாம் அந்த பிள்ளைக்கு போனால் என்ன நடக்கும்? ஆர்ஹெச் பிளஸும் இருக்குது, அது ஆன்டிபாடியும் இருக்குது. எனவே ரெண்டும் என்ன நடக்கும்? ஒருங்கொட்டும். ஒருங்கொட்டினா என்ன நடக்கும்? அந்த பிள்ளை கருவிலேயே என்ன செஞ்சிடும்?
உருவாகிற டைம்லயே அந்த பிள்ளை என்ன செஞ்சிடும்? இறந்துரும். சரிதானே? ஸோ அதை தடுக்கிறதுக்காக முதலாவது பிள்ளை பிறக்கிற நேரம், முதலாவது பிள்ளை, முதலாவது ஆர்ஹெச். அப்ப நாங்கள் நார்மலா நீங்க பிள்ளை தாய்மார்ற கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பிளட் நெகட்டிவ் குரூப் ரெட் கலர்ல போட்டு எழுதி வச்சிருப்பாங்க. ஏனெண்டா பிள்ளை பிறக்கிற டைம்ல அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அது எங்கட சிலபஸ்ல அதுல பேர் இருந்தது ரோகம் என்று சொல்லி. இந்த ரோகம்ங்கிற இன்ஜெக்ஷனை கொடுத்தால் இந்த ஆன்டிபாடி உருவாகிறது தடுக்கப்படும். அப்படி தடுக்கப்பட்டா ரெண்டாவது பிள்ளையும் பிளஸ் வந்ததுக்கு இஷ்யூ இல்லை. அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்காம விட்டா ரெண்டாவது பிள்ளை பிளஸ் வந்தால் அந்த பிள்ளை என்ன செய்யும்? இறக்கும். சரிதானே? ஸோ இவ்வளவுதான் குருதியிட வகை.